ஒரு காலத்தில் ஒரு நாட்டை ஒரு ராஜா வந்து ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. அவர் ரொம்பவுமே பலசாலி. பல போர்களில் போர் செஞ்சு நிறைய நாடுகளை ஜெயிச்சவர். அவரோட சபையில் வந்து ஒரு ஆள் இருக்கிறாரு, நம்ம தெனாலிராமன் மாதிரி. அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் ராஜாவோட சண்டை போகிற திறமை பற்றி அப்படியே பேசிகிட்டு இருக்கிறப்போ கிண்டலாக ஏதோ பேசிட்டார். ராஜாவுக்கு சரியான கோபம் வந்துருச்சு. நாளைக்கு நீ என் கூட சண்டைக்கு போகணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி போட்டு உத்தரவு போட்டு போயிட்டார். யாருக்கிட்ட? அந்த பேசுனவங்ககிட்ட. ஏன்னா நீ இவன் தான் கிண்டலாக பேசினா அதனால் நீ என் கூட நாளைக்கு சண்டை வரும், சண்டைக்கு போடணும் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு போயிட்டார். இதனடா வம்பா போச்சு அப்படின்னு அந்த ஆள் பயந்துக்கிறாரு. இருந்தாலும் சரிங்க ராஜா, ஆனால் நான் எந்த ஆயுதம் கொண்டு வரணும் அதை வச்சுக்கிட்டு என்ன மாதிரியே நீங்களும் சண்டை போடணும், நான் சொல் நான் என்ன சொல்லணும் அதை அது அந்த சண்டைக்கு தான் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லங்காட்டி ராஜாவும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. மறுநாள் வந்து சண்டை நடக்கிற இடத்துக்கு அந்த சொன்னாம்பர் அந்த ஆள் அந்த ஆள் வர்றான். ரெண்டு பணியாரத்தை கொண்டு வந்து வச்சுட்டான். ராஜாவுக்கு இதை வச்சுட்டு என்ன மாதிரி சண்டை போடுறதுன்னு கூட புரியாமல் அவங்ககிட்ட கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆள் சொல்கிறேன், மகாராஜா, இந்த ரெண்டு பணியாரத்தில் ஒன்று நான் திம்ப, இன்னொன்று நீங்கள் திங்கணும். ஆனால் இந்த ரெண்டில் ஏதோ ஒன்றில் விஷம் கலந்துருக்கு, அது எதுன்னு எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ராஜா அந்த சண்டையை போட முடியாமல் அப்படியே குறுகி போய் மனசு ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏப்பா, உன்னோட புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி உன்னோட புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி என்னோட கத்தி வந்து தோத்துருச்சு, நான் கோவப்பட்டு அப்படி சொல்லிட்டேன், விட்டுருப்பா அப்படின்னு போட்டு ராஜாவே பணிஞ்சு கேட்டாரா. அதுக்கப்புறம் அவன், நான் பேசுனது தப்பு தான், நீங்களும் கோவப்பட்டது தப்பு தான், ரெண்டு பேரும் இனிமேல் இப்படி நடந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டு சமாதானமாக அதுக்கப்புறம் போயிட்டாங்களா. இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்போவுமே டக்குன்னு கோவப்பட்டு ஒரு விஷயத்தை செஞ்சிடக்கூடாது, யாரையும் கேவலமாக பேசக்கூடாது. அப்படி பண்ணால் அது வினையாக போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். கதையாட்ட உள்ளவங்களுக்கு மிக்க நன்றி.